அன்பான வணக்கங்கள், பணிவான நமஸ்காரங்கள் சொல்லி மகிழ்வது உங்கள் வீட்டு பிள்ளை எறும்புக்கூட்டம் ஆ தண்டபாணி. நம்ம வந்து மனதை தொட்ட கதைகள் அப்படின்ற ஒரு விஷயத்தில் நம்ம இப்போ நிறைய விஷயத்த பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த கதை, போன வாரம் ஒரு கதை சொன்னோம், இந்த வாரம் ஒரு கதை சொல்ல போகிறோம். இது மாதிரி வார வாரம் வந்து ஒரு கதை, மனதை தொட்ட கதையை வந்து நம்ம சொல்ல போகிறோம். இந்த கதையில் வந்து சேஷாச்சலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுத்தாளர், கதாசிரியர், அவர் வந்து அன்பை பேஸ் பண்ணி நிறைய கதை எழுதியிருக்கார். அன்பு தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி. அதில் வந்து நான் இன்றைக்கி சொல்ல போகிற கதை வந்து அம்மாவின் ஆசை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை. அவர் வந்து ஒரு ஒரு வார்த்தையும் அவர் சொல்லும்போதெல்லாம் வந்து நமக்கு மனசுக்கு ரொம்ப வந்து இதமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, எங்கேயோ மறைஞ்சி போன அம்மாவை பார்க்கணும் போல் இருக்குது. அவ்வளோ உணர்ச்சி பூர்வமாக அவர் அந்த கதையை சொல்லியிருக்கார். அதாவது அவர் கதையில் வர்றதை அப்படியே நான் சொல்கிறேன். 1980களில், 80னா வந்து 80லேருந்து 85க்குள்ளார 80களில் அந்த கதாநாயகன் வந்து பேசுகிறான். அந்த கதாநாயகன் சொல்கிற மாதிரியே சொல்லிட்டு வர்றார். அந்த 80களில் நான் சென்னைக்கு வந்த புதிதில் என்னை வந்து கவர்மெண்ட் வேலையில் சேர்த்து விடணுன்னு எல்லாரும் ரொம்ப முனைப்பாக இருந்தாங்க. அப்படியே ஒரு சொந்தக்காரர் என்ன பண்ணார், என்னை கூட்டின்னு அப்போ பெரியார் பில்டிங் கிட்ட இருந்த ஒரு கவர்மெண்ட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் கொண்டு போய் எனக்கு வந்து ரீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு போகிறார். அப்படி கூட்டின்னு போகும்போது அவருக்கு வந்து கொஞ்சம் அந்த இடத்துல அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் தெரியும் போல் இருக்குது. அதனால் வந்து அவர் என்ன பண்ணுறார், உள்ளே கூட்டின்னு போய் என்னை பர்சனலாக வந்து அவர் காட்டுறாரு. காட்டினோடனே செருப்பை அவருக்கு சொல்கிறாங்க, செருப்பை அவுக்குறாங்க, கை காலெல்லாம் பார்க்குறாரு. அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் பார்க்குறாங்க. பார்க்குறது வந்து இவர் வந்து சரி என்னமோ அவர்கிட்ட, சரி தம்பி நீ வெளில போய் நில்லு, நான் அவர்கிட்ட பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசிட்டு வெளியில் வரார். நான் சொல்கிறதெல்லாம் வந்து அந்த கதையினுடைய கதாநாயகன் சொல்கிறா போலேயே சொல்லிட்டு வரேன், அவர் கதையில் எழுதியிருக்கிறதே சொல்லிட்டு வரேன். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த பையனை வந்து திரும்ப வந்து அந்த சொந்தக்காரர் மயிலாப்பூரில் ஒரு டாக்டர்கிட்ட கூட்டின்னு போகிறாரு. அந்த டாக்டரும் வந்து இதே மாதிரியே வந்து பண்ணுறாரு. காலை பார்க்குறாரு, கையை பார்க்குறாரு, நடக்க சொல்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. பண்ணிட்ட உடனே சரி அப்படின்னு சொல்லிவிட்டு இவனுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாரு. இவன் வந்து உடல் ஊனமுற்றவன், 40% உடல் ஊனமுற்றவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாரு. அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு வராங்க. இது நடக்கிறது வந்து மோஸ்ட்லி வெள்ளிக்கிழமை, அது மாதிரி சனிக்கிழமை, நம்ம திங்கக்கிழமை நீங்கள் சர்டிஃபிகேட் எடுத்துன்னு போயிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன்கிட்ட அந்த சொந்தக்காரர் சொல்கிறாரு. இவன் வந்து சரின்னு சொல்லலை, சரி இல்லைன்னு சொல்லலை, சரி பேசாமல் பேசாமல் இருக்கான். சனிக்கிழமை ஆச்சு. இவனுக்கு மனசுக்குள்ளார ஏதோ ஒரு குழப்பம், ஒரு உளைச்சல், அதெல்லாத்தையும் அப்படியே மனசுலேயே போட்டு குழப்பிட்டு இருக்கான். குழப்பிட்டு இருக்கும்போது அவன் வந்து அவனுடைய ராத்திரி படுக்கும்போது அவனுடைய மனசாட்சியே அவங்ககிட்ட பேசுது. பேசும்போது அதுதான் வந்து மெயினான கதையினுடைய மெயினான விஷயம். அவனுக்கு அவங்க அம்மாவுக்கு கல்யாணம் ஆகி அவன் வந்து 8-9 வருஷம் கழித்து தான் பிறந்தான். அப்படி பிறக்கும்போது எல்லாரும் ஊரில் வந்து அவங்க அம்மாவை வந்து வேறு மாதிரி ஒரு மாதிரி எல்லாம் வந்து மனசு ரொம்ப வருத்தப்படுத்தியிருக்காங்க. பக்கத்து வீட்டுக்காரன், அக்கத்து வீட்டுக்காரன், அதாவது வந்து ஊரில் இருக்க ஜனங்கள்லாம் ரொம்ப வருத்தப்படுத்தியிருக்காங்க ரொம்ப நாள் குழந்தை பெற்றுக்காததை. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் எல்லாரும் வந்து ஒரு குழந்தை ஒன்று பிறந்துருச்சு. ஒரு ஆம்பளை குழந்தை பிறந்துட்டான். ரைட்டு. பிறந்த குழந்தை நல்லா பிறக்கணும்ல, அது வந்து அந்த 2 காலும் வந்து ஊனமாக பிறந்திருக்கு. அது வந்து அவங்க அம்மாவுக்கு ரொம்ப வருத்தம், அவங்க அப்பாவுக்கு ரொம்ப வருத்தம், சொந்தக்காரங்களுக்கெல்லாம் வந்து வருத்தம். என்னடா ரொம்ப நாள் கழித்து பிறந்த குழந்தை இப்படி பிறந்திருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. சரி, கொஞ்சம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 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 2 வருஷம் ஆனவுடனே அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, இந்த பையனை தூக்கிட்டு சென்னைக்கு போயிட்டாங்க. சென்னைக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஸ்கிட்டலாம் கலந்து பேசி, நான் வந்து இவனை எடுத்துன்னு போய் ஹாஸ்பிட்டலில் காமிச்சு இவன் காலை வந்து கரெக்டாக சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லோரும் வந்து இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், ரொம்ப நாள் கழித்து பிறந்த குழந்தை, அது காலில் வந்து ஏதாவது பண்ணும்போது ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, வேண்டாம், இருந்துட்டு போகிறான், அப்படியே இருந்துட்டு போகிறான், குழந்தை உயிரோடு இருந்தால் போதும் அப்படின்னு. அவங்க அம்மாவுக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துடுது. வேண்டாம், இவன் வந்து உயிரோடு இருக்கானோ இல்லையோ, ஆனால் வந்து இவன் நொண்டியாக இருக்கக்கூடாது, இவன் வந்து உடல் ஊனமுற்றனாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வைராக்கியத்தில் அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு, சரி இவங்க வந்து இவ்வளோ உறுதியாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சொந்தக்காரங்களும் ஹெல்ப் பண்ணுறாங்க. போகிறாங்க, போய் ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. காட்டின உடனே காலை வந்து ஆர்த்தோவில் காட்டி காலை வந்து ஓரளவுக்கு சரி பண்ணி ஊருக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஊருக்கு கூட்டின்னு போனோடனே கொஞ்சம் பையன் தத்தை பற்றி நடந்தான். அதுக்கப்புறம் வந்து எல்லா பசங்க மாதிரியும் நடக்க ஆரம்பித்தான். நல்லாவே நடக்க ஆரம்பிச்சிட்டான். சரி, படித்தான். படிச்சுட்டு கொஞ்சம் வந்து சென்னைக்கு வந்து வேலைக்கு வந்து கேட்கறதுக்காண்டி வந்தான். அப்போ நடந்த விஷயந்தான் இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸுக்கு கூட்டின்னு போகிறது, டாக்டர்கிட்ட காட்டுறது அப்படின்னு. யாரோ வந்து இவனை வந்து ரொம்ப வந்து இந்த இவங்ககிட்ட சொல்லி, இல்லை இல்லை இவனுக்கு வந்து ஒரு ஹேண்டிகேப் சர்டிஃபிகேட் வாங்கிட்டா கவர்மெண்ட் வேலை கிடச்சிரும் அப்படின்னு நிறைய சொந்தக்காரங்க சொல்லியிருக்காங்க. அவன் கவர்மெண்ட் வேலைக்கு ஆசைப்பட்டானா படலையான்றது வேறு விஷயம். அவன் வந்து அதை வந்து லைக் பண்ணல. உன்னுடைய மனசாட்சி இது பேசிக்கிட்டே இருக்குது. நம்ம அம்மா வந்து நம்மளை வந்து இந்த உலகம் வந்து அதாவது வந்து உடல் ஊனமுற்றவன் அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தானே நம்ம பண்ணாங்க. இல்லை இல்லை, நான் வந்து ஒரு ஆத்தரைஸ்டு உடல் ஊனமுற்றவன், அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட உடல் ஊனமுற்றவன் அப்படின்னு ஒரு சான்றிதழை நான் வாங்கிட்டு ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்கு போய் சேர்ந்து மாதம் மாதம் நல்லா சம்பளம் வாங்கி, டிஏ வாங்கி, அதை வாங்கி, அலோன்ஸ் வாங்கி, அப்புறமா வந்து வீடு கட்டி, சென்னைக்கு புறநகர் பகுதியில் ஒரு வீடு கட்டி ரிட்டையர் ஆகி நான் பென்ஷன் வாங்கி எங்கள் அம்மாவுக்கு வருஷா வருஷம் நான் வந்து திதி கொடுத்தனானால் எங்கள் அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடையுமா அப்படின்னு அவன் மனசுக்குள்ளார ஒரு எண்ணம். அப்படி வந்து பண்ணும்போது சரி சரி இதெல்லாம் வந்து நமக்கு இந்த எங்கள் அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடையணும், அதுக்காக வேண்டி இந்த சர்டிஃபிகேட் நமக்கு தேவை கிடையாது, இந்த சர்டிஃபிகேட்டு வேணுமா வேணாமா, அப்படி வேணுமா வேணாமா அப்படின்னு ஒரே புடிவாதமாக நைட்டு பூரா நைட்டு பூரா நைட்டு பூரா அவன் மனசாட்சி கேட்குது. இப்போ எழுந்திருக்கான், வெடிகாலம் எழுந்திருக்கான், சர்டிஃபிகேட் எடுக்கிறான், சர சர சரன்னு கீச்சு போட்டுறான். சனிக்கிழமை நைட்டு நடக்குது. திங்கக்கிழமை அன்றைக்கி சொந்தக்கார் வரார். சொந்தக்காரர் வந்து ஏன்பா சர்டிஃபிகேட் எடுத்துன்னு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இல்லைன்னு அதான் இவன் எதுக்கும் பயப்படல, இவன் அதை வந்து சாதாரணமாக சொல்லிடுறான், அதை நான் கிழிச்சு போட்டேன்னு. கிழிச்சு போட்டியா பைத்தியக்காரனா, அது எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வாங்கினேன், எவ்வளோ ரெக்கமெண்டேஷனில் அந்த டாக்டர்கிட்டலாம் சொல்லி எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட சொல்லி வாங்கினேன், அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் நீ நல்லா வாழ்க்கையில் செட்டில் ஆகிருக்கலாமாப்பா, கவர்மெண்ட் உத்தியோகம் போயிருக்கலாமே, கடைசி நேரத்தில் பென்ஷன் வருமே, உன் குழந்தைங்க குட்டிங்களை காப்பாற்றிக்கலாமே, என்ன பண்ண வேலை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அப்படியே அரசல் புரசலாக சொந்தக்காரன் பூரா பேரும் சர்டிஃபிகேட்டே கீச்சி போட்டுருச்சு, இது உருபடுமா, இது உருபடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே வெறியிலே இருந்தான். தனியார் கம்பெனிகளில் தனியார் விஷயங்கள் நிறைய இடத்துல வேலைக்கு சேர்ந்தான், நல்லா வந்தான். இவனுக்கு வந்து இவனுடைய விருப்பங்களெல்லாம் வந்து சுதந்திரமாக வந்து நிறைவேற்றிக்கிட்டான். இவனுக்கு வந்து கல்யாணம் ஆகி நீ நல்லபடியாக இருக்கான், நல்லபடியாக இருக்கான். இது வந்து இதுதான் வந்து இந்த கதை. அதாவது அம்மாவனுடைய ஆசை, அவனை வந்து யாரும் வந்து உடல் ஊனமுற்றவர் அப்படின்னு சொல்லக்கூடாது, அவனை யாரும் நொண்டின்னு சொல்லக்கூடாது அப்படின்றது அம்மாவனுடைய ஆசை. இல்லை இல்லை நான் வந்து நொண்டி தான், எனக்கு கவர்மெண்ட் வேலை கொடுங்க அப்படின்னு நான் போய் கேட்டேனானா எங்கள் அம்மாவனுடைய ஆத்மா சாந்தி அடையுமா அடையாதா, அடையுமா அடையாதா அப்படின்னு அவன் வந்து அவனுடைய மனசில் போட்டு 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 கேள்வி எழுந்துகிட்டே இருக்குது. அவங்க அம்மா வந்து அவன் குழந்தையா இருக்கும்போது அடிக்கடி இவனை பார்க்கும்போதெல்லாம் கண்ணில் தண்ணி வச்சுட்டே ஒரு பாட்டு ஒன்று பாடுவாங்களாம். சின்ன சின்ன நடை நடந்து செம்பவழ வாய் திறந்து அம்மாவென்று நீ அழைத்தால் அமுதகானம் பொழியுதடா, அமுதகானம் பொழியுதடா. ஆடி வரும் தென்றல் என்பார், பாடி வரும் அருவி என்பார், தேடி வரும் செல்வம் உன் போல் தெய்வம் கூட இல்லையடா. சின்ன சின்ன நடை நடந்து செம்பவழ வாய் திறந்து அம்மா என்று நீ அழைத்தால் அமுதகானம் பொழியுதடா, அமுதகானம் பொழியுதடா. இப்போ நான் சின்ன சின்ன நடை நடக்கலை, பெரிய பெரிய நடை நடக்கிறேன். நான் வந்து சபரிமலையினுடைய பெரிய பாதைக்கே போகிறேன். பெரிய பாதையில் தான் வருஷம் வருஷம் போகிறேன். நான் வந்து சென்னையிலேருந்து திருத்தணிக்கு வருஷா வருஷம் பாத யாத்திரை பல வருஷமாக போயிட்டுருக்கேன். நான் சின்ன சின்ன நடை நடக்கலாமா, பெரிய பெரிய நடை நடக்கிறேன், அதை பார்க்க நீ இல்லை அப்படின்ற ஒரு வருத்தத்தில் அவன் சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டு தள்ளிடுறான். போடா, எங்கள் அம்மாவனுடைய ஆசையை நான் நிறைவேற்றிட்டேன். நான் நொண்டி இல்லை அப்படின்ற எங்கள் அம்மாவனுடைய ஆசையை நான் நிறைவேற்றிட்டேன். அதனால தான் நான் வந்து அந்த சர்டிஃபிகேட்டை கிழிச்சி போட்டேன் இது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிடுறான். அந்த கதாசிரியர் சொல்கிறாரு சேஷாச்சலம், அவன் அந்த சர்டிஃபிகேட்டை கிழிச்சி போட்டது ரைட்டா தப்பா, சரியா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் இதை படிக்கக்கூடியவங்களுக்கே விட்டுறேன். அதை கிழிச்சி போடலைன்னா அவன் வாழ்க்கையில் ரொம்ப பெரிய செட்டிலாகி நல்ல நல்ல உத்தியோகத்துக்கு போய் சம்பாரித்து வீடு கட்டி எல்லாம் வாழ்ந்திருப்பான். இப்போ அவன் கெட்டு போகலை, அதை விட இப்போ இவன் இப்போ வந்து வேறு மாதிரியான இதில் இருக்கான். அதனால் அந்த சர்டிஃபிகேட்டை அவன் கிழிச்சு போட்டது தப்பா ரைட்டா அப்படின்னு வந்து படிக்கிறவங்களுடைய வாசகர்களுடைய கருத்துக்கே விட்டுறேன் அப்படின்னு சொல்லி விட்டுருவார். அதே தான் நானும் சொல்கிறேன், அவன் கிழிச்சு போட்டது தப்பா ரைட்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அம்மாவினுடைய ஆசையை தவிர வேறு எதையுமே வந்து பெருசாக நினைக்காத ஒரு பையன், அதை வந்து அவன் செஞ்சது ரைட்டாக தப்பான்னு கமெண்ட்டில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கதையை கேட்டீங்க, இது வந்து என்னுடைய மனதை தொட்ட, என் மனதை கிள்ளிய, என் மனதை வருடிய ஒரு கதை. நன்றி சேஷாச்சலம் சார், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அருமையான கதை, ரொம்ப நன்றி. அம்மா மேலே யாரெல்லாம் பாசம் வச்சுருக்கானோ அவனுக்கெல்லாம் இந்த கதை வந்து மனசை வந்து தொடும். நன்றி, வணக்கங்கள்.